Hello நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி வந்து பருப்பு இல்லாமல் எப்படி சாம்பார் வைக்கலாம்னு பார்க்கலாம். டெய்லியும் பருப்பு வச்சு பருப்பு வச்சு ஒரே போர் அடிச்சிருச்சு. சரி பருப்பு இல்லாமல் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணி பார்க்கலாம்னு பண்ணி பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக தான் வந்துருந்துச்சு. வாங்க, ஓ ஹோட்டல்லாம் தெரு ஹோட்டலெல்லாம் இப்படி தான் தெருக்கடைலாம் வச்சுருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி தான் வச்சு பார்த்தோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். கடாயை எடுத்து நல்லா கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அப்படியே தேவையான காய், உங்களுக்கு என்னென்ன தேவையான காயை பூரா வெட்டி வச்சுக்கோங்க. எனக்கு தேவையான காய் முருங்கைக்காய், முள்ளங்கி, ரெண்டு ரெண்டு அவரைக்காய், ஒரு கேரட்டு, எல்லாத்தையும் எடுத்து போய் வெட்டி க ஒரு கத்திரிக்காய் எல்லாம் வெட்டி நல்லா கழுவுன்னு கழுவி அவங்கள அதுக்கப்புறம் அந்த தண்ணியில் போட்டு மூடி மஞ்சத்தூளை போட்டு உப்பை போட்டு அப்படியே அவங்கள ஒரு தட்டை போட்டு கம்முன்னு மூடி வச்சாச்சு. இங்கிட்டு வெந்துக்கிட்டு இருக்கட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கடையில் இந்த பக்கம் போய் ஒரு மூணு தக்காளி, ஒரு மூணு வெங்காயம், ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் எடுத்து அவங்கள நல்லா மையாக கொர மொர கொரமுன்னு அரைச்சி அவங்கள அப்புறம் எடுத்தாச்சு. அப்புறம் இங்கிட்டு திறந்து பார்த்தா காய் நல்லா வெந்து மணமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அவங்கள அவங்கள அப்படியே அரைச்சி வச்சதை பூரா தூக்கி அவங்கள உள்ள ஊற்றிக்கிட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி அந்த மிக்சி ஜாரை லைட்டாக கழுவி அதையும் உள்ளே ஊற்றி சாம்பார் தூள் தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலகலன்னு கலக்கி கிண்டி விட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு இடையில ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, இல்லை ஒரு ஸ்பூன் கடலை மாவு கூட போதும். நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்து கலக்கினேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி மாதிரி ஊற்றி விட்டு, ஒரு கரண்டி அளவுக்கு தான் ஊற்றி விட்டேன். ஊற்றி விட்டேன், கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. சரி, அதுக்கப்புறம் ஒரு கரண்டி எடுத்து எண்ணெயை ஊற்றி கடுகு, பச்சை மிளகா, இல்லை வர மிளகா, கருவேப்பிலை மல்லியெல்லாம் போட்டு தாளித்து மேலாக ஊற்றி விட்டா சொயின்னு சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே வாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு பார்க்கலான்னு பார்த்தா பையனை கூப்பிட்டு வா தம்பி வா சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாலு தோசையை ஊற்றி கூப்பிட்டு பா ஒரு க ஒரு கடாயை எடுத்து ஒரு தோசைவாயை எடுத்து ஒரு ஆம்லேட்டை ஒன்றை தள்ளி விட்டு அதை ஒரு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எடுத்து ரெடி பண்ணிவிட்டு என் பையனுக்கு ஊட்டி விட்டேன். அப்பா சாம்பார் சூப்பராக இருக்குப்பா, நல்லா டேஸ்ட்டாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அமுக்கு அமுக்குன்னு நல்லா ஊற வச்சு கொடுத்தேன். எடுத்து நல்லா சாப்பிட்டே இருந்தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே பிக்னிக் பக்கம் போயிட்டோம், வெளியே போயிட்டோம். பாய் நண்பர்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய். என் பையன் ஒரே ஒரே ஜாலியாக கிளம்பிட்டான். ஏய் ஜாலிப்பா ஜாலிப்பா வாங்கப்பா கிளம்பலாம் அப்படின்ட்டான். சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். பாய்.